ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். பன்னெண்டு லக்னத்திற்கும் இயல்பாக நன்மை தரும் கிரக தசா அமைப்புகளை பற்றி வீடியோக்களாக பார்த்து வருகிறோம். இன்று துலாம் லக்னத்திற்கு இயல்பாகவே நன்மை செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது அவங்க வந்து முழு மனதுடன் இயல்பாகவே நன்மை செய்யக்கூடிய கிரக தசா புத்திகளை பற்றி பார்ப்போம். துலாம் லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இயல்பாகவே அவர் சுபக்கிரகம்தான். இயல்பாகவே ஒரு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா நல்ல நன்மைகளை தரும். அந்த இடம் பகையாகவோ நீசமாகவோ போகக்கூடாது. நீசமாக போனால் கூட சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்படக்கூடாது. அப்படி இருக்கிற அமைப்பில் சுக்கிரதசை நல்ல அமைப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கணுமா? அஞ்சு ஒன்பதில் இருக்கணும் சிறப்பாக. திரிகோண ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம். மகாலட்சுமி ஸ்தானத்தில் மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய சுக்கிரன் இருப்பது வெகு சிறப்பான அமைப்பு. அஞ்சு ஒன்பதில் இருப்பது சிறப்புங்க. குரு மட்டும்தான் பார்க்கணும். மேற்கொண்ட நல்ல அமைப்புகளுக்கு குரு மட்டும்தான் பார்க்கணும். அதாவது சுக்கிரனும் குருவும் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது, அது சரி வராத அமைப்பு. அஞ்சு ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரன் பார்க்கலாம். சந்திர அதியோகம் இருக்கலாம், பௌர்ணமி அமைப்பு வரும். அந்த நேரத்தில் அந்த சுக்கிரதசை பருவத்தில் வரணும். சிறு வயதில் வரக்கூடாது, வயோதிகமாக போன பின்னாடி வரக்கூடாது. திருமணமாகி அந்த அனுபவிக்கக்கூடிய அந்த பருவத்தில், டீனேஜ் பருவம் சொல்லுவோம் பாருங்களேன், அந்த நே அந்த இடத்து நேரங்களில் கண்டிப்பாக அந்த சுக்கிரதசை வரணும். திருமணம் இப்போ ஆகிற நேரம் அப்படி வச்சுக்கோங்க. திருமணம் ஆகக்கூடிய நேரத்தில் சுக்கிரதசை வந்தால் வெகு சிறப்பு. வீடு வாகனங்கள் அனைத்தும் நல்ல பாக்கியமாக கிடைக்கும். அடுத்து புதன் தசை. புதன் துலாமுக்கு ஒன்பதாம் அதிபதி, பாக்கியத்தை தரக்கூடியவர். பனிரெண்டாம் இடமும் செலவு செய்யக்கூடிய அமைப்பும் உள்ளது உள்ளது விரையாதிபதினு வச்சுக்கோங்க. அது சுப விரயமாங்கிறது அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். தசை நடந்தால் பன்னெண்டில் இருந்தால் சுப விரயங்களா வெளிநாடு செல்கிற அமைப்புகளா அப்படின்னு பார்க்குறதுக்கு பன்னெண்டுல இருந்து குரு பார்க்கணும். குரு பார்க்கலாம், அல்லது சுக்கிரன் அங்கே இருக்கலாம். சுக்கிரன் வந்து புதன் சுக்கிரன் சூரியன் மூணு பேரும் பக்கத்தில் இருப்பாங்க, அப்படின்னு இருக்கலாம். சந்திர அதியோகம் இருந்துச்சுன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். புதன் சனி செவ்வாய் ராகு சேரக்கூடாது. சனியும் புதனும் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது. புதனும் சனியும் சேர்ந்தால் குரு பார்க்கணும். இப்படிலாம் இருக்குது. சனி பாவக்கிரகத்தினால சொல்ல வர்றேன். கண்டிப்பாக செவ்வாய் சேரவே கூடாதுங்க. கண்டிப்பாக செவ்வாய் சேர்ந்தால் ஏதாவது குறைபாடு வரு வந்தே தீரும். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடிவுகள். புதனும் செவ்வாயும் எந்த நி எந்த நிலையிலையும் சேரக்கூடாது. சேர்ந்தால் வெளிச்சம் விழுந்துடணும். எங்கே அந்த பௌர்ணமி யோகம் விழுந்துடணும், இல்லைன்னா குரு பார்த்துடணும் புதனும் செவ்வாயும் சேர்ந்தால். அதனால் அந்த புதன் தசை நல்ல நிலையில் தனித்து, புதன் தனித்துன்னு சொல்லணும், நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா சிறப்பான ஒரு நன்மைகளை செய்யும்.
அடுத்து சனி தசை யோக தசை தான். சுல துலா லக்கணத்துக்கு செல்ல பிள்ளைன்னு சொல்லுவ ஒரு பழமொழி உண்டு. துலாத்திற்கு சனி செல்ல பிள்ளை அப்படின்னு. ஏன்? நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வீடு வாகனங்கள் சுகங்கள் கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியமும், அதாவது கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த சனி தான் துலாம் லக்கணத்துக்கு. அப்போ நாலு அஞ்சில் இருக்கவே கூடாதுங்க. இருந்து நாலு அஞ்சில் இருக்கக்கூடாது. சனி இருந்துச்சுன்னா அதை மந்தப்படுத்தும். அப்போ நல்ல பௌர்ணமி யோகம், குரு பார்க்குற அமைப்பு இருக்கணும். நேருக்கு நேராக குரு சனியும் பார்க்கக்கூடாது. சனி நல்லா இருவார், குரு கெட்டு போவார். அப்போ அஞ்சு ஒன்பதாம் அமைப்பில் குரு பார்த்தாருன்னா அந்த சனி தசை நல்ல மேன்மையான பலனை செய்யும். நீசமாகி அதுக்கு பிறகு குரு பார்த்தாருன்னா அற்புதமான பலனை செய்யும். அப்போ இப்படிலாம் இருந்தால் தான் நன்மை செய்யுமா? நிச்சயமாக ஒரு நல்ல யோக ஜாதகத்தில் இப்படி தான் கிரக நிலைகள் இருக்கும். அதாவது நன்மை தர்ற அமைப்பில் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இயல்பாக நன்மை தருபவர் சனி தான். இந்த லக்கணம் இந்த லக்கணத்துக்கு சனி வந்து செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டேன்ல, இப்படிப்பட்ட அமைப்பில் சனி தசை நல்லா வேலை செய்யும். ராகு இது ராகு தசைகள் எப்படி? சுயபலன் கிடையாது. இப்போ நன்மை செய்கிற கிரக அமைப்புகளோடு அவங்களோட இடத்துல, அதாவது இவங்க பலனை செய்கிற அமைப்பில் கெடுபலன் இல்லாமல் சனி செவ்வாய் தொடர்புகள் ராகு கேது பெறாமல் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா இந்த யோகம் சொல்கிற பாருங்க, இதை காட்டிலும் நூறு மடங்கு பெருசாக தெரியும். மல்டிபிள் பிளானட்டு ராகு கேதுக்கள் விருத்தி பண்ணக்கூடியது, ஊதி பெருக்கக்கூடிய கிரகம். இதுதாங்க இந்த துலாம் லக்கணத்துக்கு இயல்பாக நன்மை சேரும் கிரக அமைப்புகள். நாளை வந்து விருச்சிக லக்கணத்துக்கு பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் துலா லக்கணமாக இருக்கலாம், துலாம் ராசியாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் இருக்கலாம், எந்த லக்கணமாக கூட இருக்க இருக்கட்டும். வாட்ஸ்அப்பில் தெளிவாக நீங்கள் பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குறைந்த கட்டணம். வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை போட்டால் உடனடியாக பலன் சொல்லப்படும். வேலை, அரசு வேலை, திருமண அமைப்புகள், வெளிநாடு செல்லுதல், எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக கேட்டு விளக்கத்தை கேட்டு திருப்தியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.